Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணத்தை சுற்றி பார்த்துட்ருக்கோம். நம்ம அகல் ட்ராவல்ஸ்ன்ற ஒரு ட்ராவல்ஸ் நிறுவனத்துக்கு நம்ம கேப் எடுத்து தான் கும்பகோணத்தை சுற்றி பார்த்துட்ருக்கோம். நான் அவங்கள ப்ரமோட் பண்ணல, என் சொந்த காசை போட்டு தான் நான் பயன்படுத்தி வந்துட்டுருக்கேன். அவங்களுடைய நம்பர், ஏன்னா நான் ஏன் அந்த நம்பர் உங்களுக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னா, எங்கெங்கே போகணும் அப்படின்னு சொல்லி லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துட்டேன். அதை அவங்க டே வைஸாக பிரித்து இட்னரி போட்டு கொடுத்து நம்ம கூட்டிகிட்டு வந்துட்டுருக்காங்க. ஒரு ஒரு ஆனஸ்ட்டாக ஒரு சூப்பராக வந்து நமக்கு எந்த ஒரு முகசிரிப்பும் இல்லாமல் அழகாக நிறுத்தி நிதானமாக எல்லா இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டுருக்காங்க. அவங்க மேலே நம்பிக்கை ஏற்பட்டதுனால தான் அவங்க நம்பர் இப்போ உங்களுக்கு தரப்போகிறேன். உங்களுக்கு இந்த நம்பரில் இப்போ டிஸ்பிளே ஆகும். நீங்கள் அகல் ட்ராவல்ஸுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கும்பகோணத்தை சுற்றி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சுற்றி பாருங்கள், அது உங்களுடைய விருப்பம். திருமாலங்குடி அந்த இடத்துல வந்து பிராணனை கொடுத்த பிராணநாதர் சுவாமி தரிசிக்க வந்திருக்கும். பிராணனை கொடுத்து பிராணநாதராக திகழும் இங்கே இருக்கும் சிவபெருமானை ஒரு அற்புதமான ஒரு தரிசனத்தை பார்த்தோம். அப்படி இருக்காருங்க சிவபெருமான். எப்படி இருக்காருன்னா பார்க்கும்போது உடம்புலாம் தானாக சிலிர்க்குது. அந்த அளவுக்கு சிவபெருமான் நம்ம தரிசிக்கும். பக்கத்தில் போய் நின்று பார்த்தோம். அற்புதமான ஒரு சேவை. மனசுக்கு அப்படி ஒரு அமைதியும் நிம்மதியும் இருக்குது. ஒரு அற்புதமான கோவில். வாங்க நம்ம தாயாரை சேவிச்சுட்டு இந்த கோவிலுடைய சிறப்புகளை பார்க்கலாம்.
இக்கோவிலுடைய ஸ்தல வரலாறு, சிறப்புகள், நடைத்திறப்பு இப்படி ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா. அடியேன் சுவாமிநாத சிவாச்சாரியார், திருமங்கலக்குடி. இந்த திருக்கோயில் திருக்கயிலாச பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான திருக்கோயில். இறைவன் பிராணனை கொடுத்த பிராணநாதேஸ்வரர்னு சுவாமிக்கு பேர். நீண்ட ஆயுளும் தீர்க்க சுமங்கலி வரம் கொடுக்கின்ற ஸ்தலம். காலமாமுனிவர் அப்படிங்கிற ஒரு முனிவரால் நவக்கிரகங்களுக்கு சாபம் ஏற்பட்டு இந்த சுவாமியை வழிபட்டு தான் அவளுக்கு சாபம் நிவர்த்தியாச்சு. இந்த சுவாமியை வழிபடுறதுக்காக வந்து தங்கி தபஸ் பண்ண பார்த்தா சூரியனார் கோவில் நவக்கிரகங்கள்லாம். அதனால தான் இந்த கோவிலில் நவக்கிரகம் கிடையாது. இங்கே இருக்க வேண்டிய நவக்கிரகங்கள் தான் சூரியனார் கோவில்னு தனியாக இருக்கிறதுனால தான் முதல்ல இங்கே தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கே போகணும் அப்படிங்கிறது. இந்த கோவில் வந்து ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோவில். குலோத்துங்க ராஜா காலத்தில் அனலவாணர் அப்படிங்கிற மந்திரியால் கட்டினது. அந்த மந்திரி மக்களோட வரிப்பணத்தெல்லாம் வசூல் பண்ணி ராஜாவோட அனுமதி இல்லாமல் இந்த கோவிலை கட்டினார். அனுமதி இல்லாமல் கட்டினதுனால சிரச்சேதம் பண்ண சொல்கிறார் ராஜா மந்திரியை. அப்போது அவரோட மனைவி அம்பாள்கிட்ட வந்து எனக்கு தீர்க்க சுமங்கலி பிராப்தம் கொடுக்கணும் அப்படின்னு அம்பாளை வேண்டி கேட்குறார். அப்போது அம்பாள் வந்து அவள் முன் தோன்றி உன் கணவருக்கு உயிரை கொடுத்து உனக்கு தீர்க்க சுமங்கலி பிராப்தம் கொடுக்குறேன் அப்படின்னு அனுகிரகம் பண்ணுறா. இவரை சிரச்சேதம் பண்ணும்போது உன்னோட கடைசி ஆசை என்ன அப்படின்னு ராஜா கேட்குறார். என்னை சிரச்சேதம் பண்ணி இந்த திருமங்கலக்குடியிலேயே என்னை அடக்கம் பண்ணணும்னு கேட்டுக்கிறார் மந்திரி. சரின்னு சிரச்சேதம் பண்ணி இங்கே அடக்கம் பண்ண எடுத்துகிட்டு வர்றப்போ இந்த எல்லைக்கு வரும்போது உயிரை கொடுத்து விடுறார் சுவாமி. உயிரை கொடுத்ததுனால சுவாமிக்கு பிராணனை கொடுத்த பிராணநாதர்னு பேர். அவர் மனைவிக்கு மாங்கல்யம் கொடுத்ததுனால மாங்கல்யம் கொடுத்த மங்களாம்பிகை அப்படின்னு அம்பாளுக்கு பேர். அது மாதிரி இங்கே சுவாமியை தரிசனம் பண்ணாலே நவக்கிரக தோஷங்கள், சாபங்கள், சரீரத்தில் வரக்கூடிய பிணிகள், புத்திர தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகி நீண்ட ஆயுள கொடுக்கக்கூடியவர் சுவாமி. அம்பாள் வந்து திருமணத்தடை, மாங்கல்ய தோஷம், கலத்திர தோஷங்கள்லாம் நிவர்த்தி பண்ணி திருமண பிராப்தம், தீர்க்க சுமங்கலி பிராப்தம் கொடுக்குற சன்னதி அம்பாள் சன்னதி. சுவாமி வந்து சுயம்புலிங்கம், அப்பர் சம்பந்தர் பாடல் பெற்ற ஸ்தலம். இந்த அம்பாள் இந்த மாங்கல்யம் கொடுத்ததுனால அந்த மாங்கல்ய தோஷம் உள்ளவர்கள்லாம் இந்த அம்பாளுக்கு வந்து திருமங்கல்யத்தை அம்பாளுக்கு செலுத்திட்டு அம்பாள்கிட்டேருந்து திருமங்கல்யம் வாங்கி இந்த சண்டையில் மருமாங்கல்யம் அப்படின்னு இங்கே கட்டிக்கிறது. அது ரொம்ப விசேஷம் இங்கே. அது மாதிரி இங்கே அம்பாளை தரிசனம் பண்ணுறவாளாம் எல்லோரும் தீர்க்க சுமங்கலியாக இருக்கிறதா ஒரு விசேஷம் இங்கே. எல்லோரும் வந்து இறைவனை தரிசித்து நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம்.
நம்ம கோயில் நடத்துகிறப்ப மாமா
கோவில் திரு திறந்திருக்கும் நேரம் காலை ஏழு மணிலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரை, மதிய சாயங்காலம் நாலு மணிலேருந்து எட்டு மணி வரை.
ஓகே மாமா, ரொம்ப நன்றி மாமா. அடி அடியேன்.
அடியே.
பிடிச்ச லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் முத மாதிரியே பார்க்குறோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சுடுங்க. அப்போ நாற்பது வீடியோஸ் நம்ம நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த vlog பார்க்கலாம். See you, bye.